இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக நான் எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும். இந்த நாளிலும் தியானிப்பதற்காக நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆலோசனைகள். இந்த காலத்துல வாழுகிற நமக்கு பிடிக்காத ஒரு காரியம் என்னது? ஆலோசனை, அதாவது அட்வைஸ். யாராவது நமக்கு அட்வைஸ் பண்ணிட்டாங்கன்னா நமக்குள்ள என்ன தோணும்? நீ பெரிய ஒழுங்காக்கும், நீ என்ன செய்ய வந்துட்ட, எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்ட. ஒருவேளை பெற்றோரே நமக்கு ஆலோசனை கொடுத்தாங்க அப்படின்னா அப்பயும் நம்ம சொல்லுவோம், உங்களுக்கு என்ன தெரியும், நீங்க வளர்ந்த காலம் வேற, நாங்க இருக்கிற காலம் வேற. இன்னைக்கு இந்த உலகம் ஆலோசனைகளை ஏற்க மறுக்கிறது. அது நானா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் நான் நினைக்கிறதா சரி, என்னாலதான் சரியான முடிவு எடுக்க முடியும்னு இன்னைக்கு எல்லோரும் நினைக்கிறோம். இன்னைக்கு ஒரு பழமொழி சொல்றாங்க, my life my rule. இது என் வாழ்க்கை, எனக்கு வாழ தெரியும், யாருடைய ஆலோசனைகளும் எனக்கு தேவையில்லை என்ற அளவுக்கு இன்றைக்கு உலகம் வளர்ந்து விட்டது. ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒரு வரைமுறைக்குள்ளாக வாழ வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது, எப்படியும் வாழலாம். ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அப்படிப்பட்ட வாழ்க்கை அல்ல. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு ஒரு விதிமுறையை கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் கூட ஒரு சில தேவ மனிதர்கள் நம்மளுடைய ஆசீர்வாதத்திற்காக, நம்முடைய வாழ்வின் உயர்விற்காக ஒரு சில ஆலோசனைகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அதை குறித்து என்ன செய்ய போறோம்? தியானிக்க போறோம். முதலாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு ஆலோசனையை நாம் தியானிக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக ஆலோசனைகள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதிலும் மிகவும் குறிப்பாய் நாம் பார்க்க இருக்கிற ஆலோசனை என்னன்னு சொன்னா, ஒருவர் வாசியுங்கள், மத்தேயு நற்செய்தி நூல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், கண்ணானது சரீரத்தின் விளக்காயிருக்கிறது. உன் கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். என்னுடைய வாழ்க்கை பிரகாசிக்க வேண்டுமானால், என்னுடைய வாழ்க்கையிலே வெளிச்சம் காணப்பட வேண்டுமானால் என் கண் தெளிவாய் இருக்க வேண்டும், என் கண் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். சரியான காரியங்களை, நல்ல காரியங்களை மாத்திரமே என்னுடைய கண்களால் நான் பார்க்க வேண்டும். என்னுடைய கண்களிலே பரிசுத்தம் காணப்படுகிறதா? நான் பார்க்கிற காரியங்கள் பரிசுத்தமா இருக்கிறதா?
இன்னைக்கு ஒரு மொபைல் ஃபோனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்னால் நல்ல காரியங்களையும் பார்க்க முடியும், தீய காரியங்களையும் பார்க்க முடியும். இன்னைக்கு வந்து தீமையான காரியங்களை பார்க்கறதுக்கு நம்ம பணம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பணம் கொடுத்து தான் அதை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு இன்டர்நெட்ல எல்லாமே இலவசமாய் வந்துருச்சு. என்னுடைய கண்களினாலே நான் எதை பார்க்கிறேன்? என்னுடைய கண்களிலே பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நம்முடைய கண் எதை பார்க்கிறதோ அதைத்தான் என்னுடைய கைகளும் என்னுடைய கால்களும் செயல்பட ஆரம்பிக்கும். இன்னைக்கு சினிமால நான் ஒரு காட்சியை பார்க்கிறேன்னா அதை அப்படியே என்னுடைய மாமிசம், என்னுடைய சரீரம் என்ன செய்யும்? அதை செயல்படுத்தணும்னு பார்க்கும். அதனாலதான் சொல்றாங்க, சினிமா பார்க்காதீங்க, சீரியல் பார்க்காதீங்க. அநேகர் சொல்லுவாங்க, நம்ம வாழ்க்கையில நடக்கிறதான சினிமாலையும் சீரியல்லையும் காட்டுறாங்க. நான் அநேக முறை சொல்லியிருக்கிறேன், அது உண்மை அல்ல. சினிமாவிலையும் சீரியல்லையும் என்ன நடக்குதோ அதை நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் பழக்கப்படுத்தி கொள்ளுகிறோம். அநேக காரியங்கள் இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்னு நம்ம நினைச்ச காரியங்களை சினிமாவும் சீரியலும் இன்னைக்கு சரி, இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் ஜகஜமானது தானே, இதெல்லாம் எல்லாரும் செய்யறது தானேன்னு காட்டுறது என்னது? சினிமா. என்னுடைய கண்கள் எதை பார்க்கிறது? நான் எதை பார்க்கிறேனோ அதைத்தான் என்ன செய்வேன்? நான் விரும்புவேன். என்னுடைய கண்கள் நல்லவைகளை பார்த்தால் நல்லவைகளை என்னுடைய சரீரமும் என்னுடைய ஒவ்வொரு அவயங்களும் விரும்பும். நான் தீமையான காரியங்களை பார்ப்பேனானால் என்னுடைய முழு அவயங்களும் எதை விரும்பும்? தீமையான காரியங்களை தான் விரும்பும். அதான் அடுத்து வாசிக்கிறோம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல, உன் கண் கெட்டதா இருந்தால் உன் சரீரம் முழுவதும் கெட்டதா இருக்கும். நம்முடைய கண்களை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. அநேக நேரங்களில் நம்முடைய கண்கள் தவறான காரியங்களை பார்க்கிறதுனால தான் நம்ம என்ன செய்கிறோம்? பாவத்துல விழுந்துடுறோம். இன்னைக்கு அநேகர் கேட்பாங்க, எனக்கு ஒரு நல்ல பைக் வாங்கி கொடுங்க. அப்பா அம்மாட்ட கேட்பாங்க, எனக்கு ஒரு நல்ல மொபைல் ஃபோன் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் எப்படி கேட்குறாங்க? யாரோ அவருடைய நண்பரோ அவருடைய உறவினரோ யாரோ வச்சிருக்கிறாங்க. அதை பார்த்த உடனே யாருக்கு ஆசை வந்துடுது? இவங்களுக்கும் ஆசை வந்துடுது. ஒரு காரியத்தை நம்ம நல்லா புரிந்து கொள்ளணும். நம்முடைய குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம், நம்முடைய குடும்பத்துல எந்த அளவுக்கு பொருளாதார வசதி இருக்கிறது, அதை வைத்து தான் நம்ம என்ன செய்யணும்? நம்ம நமக்கு தேவையான பொருட்களை வாங்கணும். அவன் வச்சிருக்கிறான், இவன் வச்சிருக்கிறான் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது? ஒருபோதும் நம்ம ஆசைப்படக்கூடாது. கண்கள்ல பார்க்கிற எல்லாவற்றையும் இன்னைக்கு உலக மனிதர்கள் ஆசைப்படுகிறார்கள். ஒரு குடும்பம் மிகவும் கஷ்டப்பட்டு அந்த மகனை கல்லூரியிலே சேர்க்கிறார்கள். மிகப்பெரிய கல்லூரியில மகனை படிக்க வைக்கிறாங்க. ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது. அவன் வந்து அம்மாட்ட கேட்குறான், அம்மா அம்மா எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுங்க.
எதுக்குடா காலேஜ்ல இருந்து ஃபீஸ் கட்டணுமா? இல்லை இல்லை, எங்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து என்ன செய்கிறோம், பைக்கில் டூர் போகிறோம், அதனால என்ன செய்யுங்க, எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுங்க. அந்த அளவுக்குலாம் வசதி இல்லைடா, நானே உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன்னு அம்மா சொல்கிறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், அப்போ எதுக்கு என்ன அந்த காலேஜில் சேர்த்தீங்க? அவனோட படிக்கிற எல்லாரும் வசதியாக இருந்தாங்க அப்படின்னா இவன் என்ன செய்யறான், அதே போல வசதி எதிர்பார்க்கிறான். ஏன்னா தன்னுடைய கண்களில் என்ன பார்க்கிறானோ அதைத்தான் அவன் விரும்புகிறான். நம்ம போடுற செயினா இருக்கட்டும், நம்ம கட்டுற வாட்சா இருக்கட்டும், நம்ம வச்சிருக்கிற மொபைலா இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம ஏதோ ஒரு பா ஏதோ ஒரு இடத்துல பார்க்குறோம். அதை பார்த்த உடனே அது எனக்கு வேணும், அதை நான் அனுபவிக்கணும்னு நம்ம விரும்புகிறோம். ஆனால் அது சரியானதா என்பதை நாம் நிதானித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அதான் இங்க ஆண்டவர் சொல்லுகிறார், கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது. உன் கண் தெளிவாய் இருக்குமானால் உன் சரீரம் முழுவதும் தெளிவாய் இருக்கும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்மளுடைய கண்கள் இன்றைக்கு எதை பார்க்கிறது சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக ஒரு மனிதர் நமக்கு ஒரு நல்ல ஆலோசனையை கொடுக்கிறார். ஒருவர் வாசியுங்கள், ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். போதும் என்கின்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். இந்த வார்த்தையை சொன்னது யாரு? அப்போஸ்தலனாகிய பவுல். தீமோத்தேயு என்கிற ஒரு ஊழியனுக்கு எழுதுகிறார், போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உனக்கு இருக்கிற ஆசீர்வாதம் போதும் என்று நீ நினை, உனக்கு இருக்கிற பலன் போதும் என்று நீ நினை என்று சொல்லி அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்னைக்கு அநேக குடும்பங்கள்ல சமாதானம் இல்லாமல் போவதற்கு காரணமே என்னன்னு சொன்னா, போதும் அப்படின்ற மனம் இல்லை. இன்னும் எனக்கு வேணும், இன்னும் எனக்கு வேணும், இதுதான் நம்முடைய எண்ணமா இருக்கிறது. எவ்வளோ ஆசீர்வாதம் இருந்தாலும் இன்னும் எனக்கு வேணும், இன்னும் ஆசீர்வாதம் எனக்கு வேணும் தான் நம்ம நினைக்கிறோம். போதும் அப்படின்ற மனம் நமக்கு இருப்பதில்லை. அநேக விதங்கள் நம்ம ஆசைப்படுறோம், அவங்கள மாதிரி இருக்கணும், இவங்கள மாதிரி இருக்கணும். ஆனா இங்க பவுல் கற்றுக் கொடுக்கிறார், போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். ஒரு நபர் இப்படி சொல்லுகிறார், நல்ல ஒரு வேலை பார்க்கிறார் அவரு. அவருக்கு என்ன எவ்வளவு சம்பளம் அப்படின்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம். எவ்வளவு? ஐயாயிரம் ரூபாய். அவர் யோசிக்கிறாரு, எனக்கு மட்டும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைச்சிட்டா போதும், என் லைஃப்ல நான் செட்டில் ஆயிருவேன், எல்லா தேவைகளையும் நான் சந்திச்சிருவேன் அப்படின்னு யோசிக்கிறார். நாட்கள் கடந்து போகுது, அவருடைய சம்பளம் ஐயாயிரத்திலிருந்து பத்தாயிரமாய் உயருகிறது.
பத்தாயிரம் சம்பளம் வாங்குறாரு. இன்னும் தேவைகள் அதிகரிக்குது, இன்னும் ஆசைகள் அதிகரிக்குது. அப்ப அவர் யோசிக்கிறாரு, ஒரு இருபதாயிரம் ரூபாய் எனக்கு சம்பளம் கிடைச்சிட்டா போதும், என் லைஃப்ல நான் செட்டில் ஆயிருவேன், என் வாழ்க்கையில நான் எல்லா தேவைகளையும் சந்திச்சிருவேன். இன்னும் நாட்கள் கடந்து போகுது. வீட்டுக்கு நல்லா பெரிய பெரிய பொருட்கள்லாம் வாங்கி போடுறாரு, நல்ல பெரிய வீடை கட்டணும்னு ஆசைப்படுறாரு. அப்போ அவர் யோசிக்கிறாரு, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைச்சா போதும், என் லைஃப்ல நான் செட்டில் ஆயிருவேன். இன்னைக்கு நம்முடைய ஆசைகளும் அதுவாகத்தான் இருக்கிறது. நமக்கு இருக்கிற நிலைமை நம்ம போதும்னு என்ன செய்யறது இல்லை, நினைக்கிறது இல்லை. எனக்கு இன்னும் வேணும், அவங்கள மாதிரி நான் மாறணும், இன்னும் நான் ஆசீர்வதிக்கப்படணும்னு நம்ம யோசிக்கிறோம். ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது நம்ம அதை ஏற்றுக்கொள்ளணும், அது தப்பு இல்லை. ஆனா அவங்க வச்சிருக்கிறாங்களே, அவங்ககிட்ட இருக்குது, எனக்கும் வேணுமே நம்ம என்ன செய்யக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. போதும் என்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். இன்னைக்கு எனக்கு இருக்கிற ஆசீர்வாதம், இன்னைக்கு எனக்கு இருக்கிற சரீர சுகம் இன்னைக்கு அநேகருக்கு இல்லை. அதை நினைச்சு நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறவங்களா இருக்கணும். காலையில நம்ம முழங்காடு படிட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறோம். முதல்ல என்ன சொல்லுவோம்? ஆண்டவரே எனக்கு அதை கொடுங்க, இதை கொடுங்க, இப்படியெல்லாம் என்னை ஆசீர்வதிங்க. இதுதான் நம்முடைய ஜெபமா இருக்கிறது. ஆனால் நான் என்ன விரும்புறேன் அப்படின்னா, முதல்ல நம்முடைய ஜெபத்துல என்ன இருக்கணும் அப்படின்னா, ஆண்டவரே இன்றைக்கு வரைக்கும் நல்ல சரீர சுகத்தை கொடுத்திருக்கிறீங்களே உமக்கு நன்றி. நான் தங்குவதற்கு நல்ல ஒரு வீடை கொடுத்திருக்கிறீங்களே உமக்கு நன்றி. நல்ல பெற்றோரை கொடுத்திருக்கிறீங்களே உமக்கு நன்றி. இது போன்ற ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற காரியங்களை சொல்லி நாம் நன்றி செலுத்திவிட்டு அதுக்கப்புறம் நம்முடைய தேவைகளை ஆண்டவரிடத்திலே கேட்போமானால் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தருகிறவராய் இருக்கிறார். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு நல்ல ஆலோசனை என்னன்னு சொன்னா, போதும் என்ற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். போதும் அப்படின்ற எண்ணம் என்னிடத்திலே காணப்படுகிறதா சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். மூன்றாவதாக அப்போஸ்தலனாகிய பேதுரு ஒரு காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒருவர் வாசியுங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். இங்க பேதுரு நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு அருமையான ஆலோசனை என்னன்னு சொன்னா, அடங்கி இருங்கள். என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் உயர்வை கட்டளையிடணும்னு நினைச்சிட்டார்னா, என்னை ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சிட்டார்னா, அவர் ஆசீர்வதிப்பதற்கு ஒரு இமை பொழுது போதும். ஒரு இமை பொழுதுல ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையை தலைகீழ மாற்றிடுவார். ஆனா நான் என்ன செய்யணும்? அவருடைய கையில அடங்கி இருக்கணும். இன்னைக்கு அநேக நேரங்களை நாம் அடங்கி இருப்பதில்லை. கொஞ்ச நாள் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றோம், அப்புறம் என்ன செஞ்சிடறோம்?
சோர்ந்து போயிடுறோம். இந்த உலகத்துல உள்ள திட்டங்களுக்கும் ஆண்டவருடைய திட்டங்களுக்கும் அநேக வித்தியாசங்கள் உண்டு, அநேக வேறுபாடுகள் உண்டு. இந்த உலக மனிதர்கள் நம்ம அநேக திட்டங்கள் வச்சிருப்போம். இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய பிள்ளையை நான் என்ன செய்யறேன், ஒரு ஒன்றாம் வகுப்புல சேர்க்கிறேன். அவன் இரண்டாம் வகுப்பு செல்வதற்கு எத்தனை நாட்கள் இருக்கிறது? ஒரு வருடம். ஒரு வருடத்துல அவன் ரெண்டாம் வகுப்பு போயிருவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதுதான் உலக திட்டம். நான் இப்ப காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்றேன் அப்படின்னா சரியாய் மூன்று ஆண்டுகள் அல்லது நான்கு ஆண்டுகள்ல நான் சரியாய் படிச்சேன்னா, நல்லா படிச்சேன்னா அந்த காலேஜ் என்ன செஞ்சிடலாம், முடிச்சிடலாம். இதுதான் என்னுடைய திட்டம், இந்த உலக திட்டம் அதுதான். ஆனால் ஆண்டவருடைய திட்டம் அதுவல்ல. அதே போலதான் நம்ம அநேக நேரங்களில் யோசிக்கிறோம், இத்தனை வயசுல நான் படிச்சு முடிக்கணும், இத்தனை வயசுல எனக்கு வேலை கிடைக்கணும், இத்தனை வயசுல திருமணம் ஆகணும், இத்தனை வயசுல எனக்கு குழந்தை வேணும், இது போன்ற அநேக காரியங்கள் நம்ம திட்டமிட்டு வச்சிருக்கிறோம். ஆனா ஆண்டவருடைய திட்டம் அப்படிப்பட்ட திட்டமா இருக்காது. ஆனால் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க நினைச்சிட்டார் அப்படின்னு சொன்னா அவர் ஆசீர்வதிப்பதற்கு அவருக்கு ஒரு இமை பொழுது போதும். எந்த நிலைமையில தான் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பாரு, எந்த நிலைமையில தான் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையை உயர்த்துவார் நம்மளால சொல்லவே முடியாது. ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். எத்தனை வயதுல ஆண்டவர் ஆபிரகாமுக்கு குழந்தையை கொடுத்தார்? நூறு வயது. இந்த உலகத்தார் நம்பாத, உலகத்தார் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நாட்கள்ல, அதாவது சாராளின் கர்ப்பம் செத்து போன சூழ்நிலையில ஆபிரகாமுக்கு ஒரு ஆண்டவர் அழகான ஆண்குமாரனை கொடுக்கிறார். ஆண்டவர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா அதற்கு வயது ஒரு தடை அல்ல. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாமும் இந்த ஆபிரகாமை போல ஆண்டவருடைய கரத்துல நாம் அடங்கி இருக்கும் பொழுது நம்மையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க, நம்மையும் உயர்த்த அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். உலக பிரகாரமாக ஒரு மனிதரை குறித்து நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். கே எஃப் சி அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம் இருக்கு. உலகத்துல மிகப்பெரிய நிறுவனம். இந்த நிறுவனத்தை ஆரம்பித்த நபருடைய வாழ்க்கையை பார்த்தோம்னு சொன்னா அவருடைய வாழ்க்கை முழுவதும் ஏமாற்றங்களும் தோல்விகளும் அவமானங்களும் நிறைந்த ஒரு வாழ்க்கை. இந்த கே எஃப் சி நிறுவனத்தின் தலைவர் சிறு வயதா இருக்கும் பொழுது ஐந்து வயதிலேயே தன்னுடைய தகப்பனாரை இழந்து விடுகிறார். அவங்க அம்மா இன்னொரு திருமணம் பண்றாங்க. அந்த சூழ்நிலையில அந்த குடும்பத்தோட இவர் வாழ முடியாம என்ன செய்யறாரு, குடும்பத்தை விட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. அநேக இடங்களுக்கு வேலை தேடி போறாரு. ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. தன்னுடைய பதினெட்டாவது வயதுல திருமணம் செய்கிறார். திருமணம் செஞ்சு பத்தொன்பதாவது வயதிலே அவருக்கு ஒரு குமாரனும் பிறக்கிறான். கொஞ்ச நாட்கள்லேயே தன்னுடைய மனைவியும் தன்னை விட்டு சென்று விடுகிறார்கள். எல்லோராலும் வெறுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. நாற்பது வயது வரைக்கும் அவருடைய வாழ்க்கை அப்படியே சென்று கொண்டிருக்கிறது. அநேக இடங்களுக்கு வேலை செய்கிறாரு. எல்லா இடங்களையும் அவர் என்ன செஞ்சிடறாங்க, துரத்தி விட்டுறாங்க. அவருடைய நாற்பதாவது வயதுல ஒரு ஹோட்டல்ல வேலைக்கு போறாரு. அங்கேயும் அவருக்கு சரியான சம்பளம் கொடுக்கல. மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு வேலை செய்யறாரு. தன்னுடைய அறுபதாவது வயது நெருங்குகிற சமயத்துல என்ன செய்யறாரு? ஒரு மிகப்பெரிய ஒரு சுவையான பதார்த்தத்தை அவர் கண்டுபிடிக்கிறார். அப்ப அதை என்ன செய்யறாரு? தன்னுடைய ஓனர்கிட்ட போய் காட்டுறாரு. யாரும் அதை என்ன செய்யல, அங்கீகரிக்கல. அநேக நிறுவனங்களுக்கு போய் காட்டுறாரு, யாரும் அங்கீகரிக்கல. கடைசியில யாரோ ஒருவருடைய உதவியினால என்ன செய்யறாரு? அவருடைய அறுபத்தி இரண்டாவது வயதுல அவர் கண்டுபிடிச்ச அந்த புதிய வகை உணவானது சந்தைமயமாக்கப்படுகிறது. அதை ருசி பார்த்த அநேகர் அதை வரவேற்கிறார்கள், அநேகர் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், அநேக நாடுகளுக்கு அது ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அவருடைய அறுபத்தி இரண்டாவது வயதுல கேஎஃப்சி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை துவங்குகிறார். அதன் மூலமாக ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு, லட்சக்கணக்கில் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் மரிக்கும் பொழுது அவருடைய வயது தொண்ணூறு. அவர் மரிக்கும் பொழுது அவர்கிட்ட இருந்த சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படின்னு சொன்னா சுமார் பத்து மில்லியன் அமெரிக்கன் டாலர். எல்லாருமே தங்களுடைய வாழ்க்கையில தங்களுடைய ஓட்டத்தை முடித்துவிட்டு ஓய்வு பெறுகிற சமயத்துல தான் அவர் தன்னுடைய வாழ்க்கையவே ஆரம்பிக்கிறார். அறுபத்தி இரண்டாவது வயதுல தான் அவருடைய வாழ்க்கையின் உயர்வு ஆரம்பமாகிறது. இந்த வயசுல தான் நான் ஆசீர்வதிக்க முடியும், இதுக்கப்புறம் இந்த காரியம் நடக்காதுன்னு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா அவர் எந்த நேரத்திலையும் என்னை ஆசீர்வதிப்பதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நான் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு சொன்னா, இங்க பேதுரு அழகாய் கற்றுக் கொடுக்கிறார். ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். நான் ஆண்டவருடைய கரத்திலே அடங்கி இருக்கும் பொழுது, ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தையின்படி என்னுடைய வாழ்க்கை அமையும் பொழுது, ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையை ஏற்ற நேரத்துல உயர்த்த வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கடைசியாக ஒரு மனிதரை குறித்து நாம் பார்ப்போம். ஸ்தேவான். இவரை குறித்து நமக்கு நல்லாவே தெரியும். ஸ்தேவான்னா யாரு? ஸ்தேவான்னா நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, இரத்த சாட்சியாய் மரித்த முதல் நபர். கிறிஸ்துவுக்காய் இரத்த சாட்சியாய் மரித்த முதல் நபர் யாரு? இந்த ஸ்தேவான். இந்த ஸ்தேவான் தன்னுடைய பிரசங்கத்தின் மூலமாகவோ தன்னுடைய ஆலோசனைகளின் மூலமாகவோ எந்த ஒரு காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கல. ஸ்தேவான் தன்னுடைய வாழ்வில் இருந்து நமக்கு ஒரு பாடத்தை, ஒரு ஆலோசனையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். என்ன ஆலோசனை அப்படின்னு சொன்னா, ஸ்தேவான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விரோதிக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்யறாங்க? அவரை ஊருக்கு புறம்பாக இழுத்து சென்று கல்லெறிந்து அவரை கொலை செய்கிறார்கள். எந்த ஒரு தப்புமே செய்யல. ஆண்டவர் செய்த நன்மைகளை, ஆண்டவர் நல்லவர் என்பதை மற்றவர்களுக்கு அவர் அறிவித்து வந்தார். ஆனா பார்க்கிறோம், அவர் என்ன செய்யறாங்க?
கல்லெறிந்து கொலை செய்யும்படியாக எத்தனிக்கிறார்கள். ஊருக்கு புறம்பா அவரை இழுத்துட்டு போறாங்க, அவரை கல்லெறிகிறாங்க. அவருடைய சரீரத்திலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய உயிர் அவரை விட்டு பிரிந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்துல அவர் செஞ்ச காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, வாசியுங்கள் அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் அறுபதாம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், ஸ்தேவானோ முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான். இந்த ஸ்தேவான் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, மற்றவர்களை நாம் மன்னிக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம அநேக நேரங்களில் நமக்கு விரோதமாய் செயல்பட்டவர்களை நம்மளால என்ன செய்ய முடியல? மன்னிக்க முடியல. ஒருத்தர் ஒரு காரியத்தை பேசிட்டார்னா அதை நம்மளால மன்னிக்க முடியல. ஆனா இங்க ஸ்தேவானுக்கு விரோதமாய் அவங்க பேசல, ஸ்தேவானுக்கு விரோதமாய் அவங்க எழுதல. என்ன செஞ்சாங்க? கல்லெறிந்து கொலை செய்ய முன் வந்தாங்க. அப்பொழுதும் அவர் என்ன செஞ்சாரு பாருங்க, தனக்கு யார் யாரெல்லாம் துரோகம் பண்ணாங்களோ, தனக்கு யார் யாரெல்லாம் கொலை செய்ய நினைச்சாங்களோ அவர்களையும் மன்னித்தார். ஒரு சின்ன காரியம், கூட பிறந்த அண்ணன் தம்பி நமக்கு யாராவது ஏதாவது செஞ்சுட்டா நம்ம என்ன செய்ய முடியல? மன்னிக்க முடியல. அவ எப்படி அதை செய்ய போச்சு, நான் எப்படி அவனை மன்னிப்பேன்னு நம்ம சொல்றோம். ஆனா பாருங்க, தனக்கு விரோதமாய் தன்னை கொலை செய்தவர்களையும் இந்த ஸ்தேவான் மன்னித்தார். அந்த மன்னிக்கக்கூடிய பண்பு நம்மிடத்துல காணப்படுதாம். இந்த ஸ்தேவான் வெறுமனே மற்றவர்களை நீங்க மன்னிங்கன்னு வார்த்தையில சொல்லல, தன்னுடைய வாழ்க்கையிலே அதை செயல்படுத்தி காண்பித்தார். தன்னுடைய வாழ்க்கையின் மரண தருவாயிலே என்ன செஞ்சாரு? மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்று தன்னுடைய வாழ்வின் மூலமாக காண்பித்தார். நான் இன்றைக்கு மற்றவர்களை மன்னிக்கிறேனா? ஒரு சின்ன காரியம் எனக்கு விரோதமா செஞ்சுட்டாங்கன்னா அவங்களை நம்மளால மன்னிக்க முடியல. இந்த உலக பிரகாரமாய் நம்ம எத்தனையோ காரியங்களை பார்க்கிறோம், ஆனா நம்மளால என்ன செய்ய முடியல? மன்னிக்க முடியல. இந்த ஸ்தேவான்ட்டு இருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னு சொன்னா, நான் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். எனக்கு விரோதமாய் செயல்பட்டவர்கள், எனக்கு விரோதமாய் பேசியவர்கள், என்னுடைய உயர்வை தடுக்க நினைத்தவர்கள், என்னுடைய ஆசீர்வாதத்தை தடுக்க நினைத்தவர்களையும் நான் என்ன செய்யணும்? மன்னிக்கணும். அந்த மனப்போக்கம் நமக்கு வரும்னு சொன்னா ஆண்டவர் நம்மையும் உயர்த்த ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இந்த ஸ்தேவானுக்கு ஆண்டவர் கொடுத்த அங்கீகாரம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார், நம்முடைய பாடுகளுக்காக சிலுவையிலே அரிக்கப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அதுக்கப்புறம் எங்க போனாரு? பரலோகத்துக்கு போனாரு. இப்ப அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? இந்த ஸ்தேவானுக்கு ஆண்டவர் மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தாருன்னு சொன்ன. என்ன அங்கீகாரம் அப்படின்னா, உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிறார். வீற்றிருக்கிறார்னா என்ன அர்த்தம்?
உட்கார்ந்துட்டு இருக்கிறார்னு அர்த்தம். பிதாவின் வலது பாரிசத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி உட்கார்ந்து கொண்டிருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஸ்தேவானை கொலை செய்கிற நேரத்தில் என்ன செய்கிறாராம்? தன்னுடைய சிங்காசனத்தை விட்டு எழுந்து நின்று ஸ்தேவானை வரவேற்றார். அதான் அங்க வாசிக்கிறோம். ஐம்பத்தி ஆறாம் வசனம் வாசிங்க. இங்கே வாசிக்கிறோம், மனுஷகுமாரன் எங்க நிற்கிறாராம்? தேவனுடைய வலது பாரிசத்திலே எழுந்து நின்று யாரை வரவேற்றார்? ஸ்தேவானை வரவேற்றார். அவ்வளோ பெரிய அங்கீகாரம் இந்த ஸ்தேவானுக்கு கிடைக்க காரணம் என்னன்னு சொன்னா, தன்னுடைய மரண தருவாயிலும் தன்னுடைய சாவின் விளிம்பிலும் இந்த ஸ்தேவான் என்ன செய்தார்? தனக்கு துரோகம் செய்தவர்களை, தனக்கு எதிரடையாய் செயல்பட்ட எல்லோரையும் மன்னித்தார். அந்த மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவம் நம்ம இடத்துல காணப்படுகிறதா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். இதனால நம்ம நான்கு காரியங்களை கற்றுக்கொண்டோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய கண் சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது, நம்முடைய கண்ணை நாம் பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் போதுமென்ற மனதுடனே கூட நாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அப்போஸ்தலனாகிய பேதுரு ஆண்டவருடைய கரத்திற்குள்ளே நாம் அடங்கி இருக்கும் பொழுது ஏற்ற காலத்திலே நாம் உயர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கற்றுக் கொடுக்கிறார். ஸ்தேவான் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்? நமக்கு விரோதமாய் செயல்பட்ட எல்லோரையும் நாம் மன்னிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார். இந்த நான்கு ஆலோசனைகளை கேட்ட நாம் இந்த வார்த்தைகளின்படியே நம்முடைய வாழ்க்கை அமையும் பொழுது ஏற்ற காலத்திலே ஆண்டவர் நம்முடைய காரியத்தையும் வாய்க்க பண்ண வல்லமையுள்ளவராயிருக்கிறார். தேவன் தாமே திருவசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.